பட்டியல் வெளியேற்றம் பேசக்கூடிய இந்த தலைமைகள் எல்லாத்தையும் பாருங்க, எல்லோரும் கலப்பு திருமணம் செய்தவர்கள், வேறு சமுதாயத்தில் பெண் எடுத்தவர்கள். எவனாவது ஒரிஜினல் ஒரே சமுதாயத்தில் பெண் எடுத்தவன் வந்து இன்னைக்கு தலைமையார் தலைமை தாங்கிறானா? அப்படி தலைமை தாங்க வந்தோம்னா பல்வேறு இடர்பாடுகள். அப்ப நமக்கான தலைமைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று கூட உங்களால் முடிவெடுக்க முடியவில்லை. இந்த சமுதாய தலைமை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பல ஊர்களில் எடைக்கு எடை பணம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் வாழ வைத்திருக்கிறது, ஆனால் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் தான் உணர வேண்டும், நீங்கள் தான் எண்ணி பார்க்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற இந்த பொதுக்கூட்டம் தேவேந்திர சேனா இயக்கம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற அந்த கோரிக்கைகள் ஒரு சிலர் தன்னுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தி இன்றைக்கு நாங்கள் கிராமம் கிராமமாக போனோம். இந்த நம்முடைய நோட்டீஸ்களை எடுத்துக்கிட்டு தென்காசி மாவட்டத்தில் பல கிராமங்களுக்கு போனோம். அப்படி போகின்ற போது நான் கேட்டேன், சில கிராமங்களில் பட்டியல் வெளியேற்றம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்படி பெரும்பான்மையான மக்கள் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எப்படி இருக்கிறது பாருங்கள். இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற அந்த பிரச்சனை என்பது ஒரு ஒரு சாரர் மட்டுமே இன்றைக்கு பேசக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களெல்லாம் ஒரு வேறு மாதிரியான சிந்தனைகள் இருக்கிறார்கள். இங்கே அடிப்படை மக்களை பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையும் விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் யாருக்கான நலனுக்காக அந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கையை முன்னிறுத்துகிறார்கள் என்றால், அவர்கள் பேசக்கூடியவர்களுடைய பின்னணியை பார்ப்போம். இந்த பட்டியல் வெளியேற்றம்னு இவ்வளவு காலம் பேசியவர்களுடைய பின்னணியை நாம் எடுத்துக்கொண்டோமானால் முழுக்க முழுக்க கலப்பு திருமணம் செய்தவர்கள். நீங்க வேணா பாருங்க, ஒவ்வொருத்தரையும் பட்டியல் வெளியேற்றம் பேசக்கூடிய இந்த தலைமைகள் எல்லாத்தையும் பாருங்க, எல்லோரும் கலப்பு திருமணம் செய்தவர்கள், வேறு சமுதாயத்தில் பெண் எடுத்தவர்கள். இப்படி தாங்க இந்த சமுதாயத்தை இந்த வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கான். எவனாவது ஒரிஜினல் ஒரே சமுதாயத்தில் பெண் எடுத்தவன் வந்து இன்னைக்கு தலைமையார் தலைமை தாங்கிறானா? அப்படி தலைமை தாங்க வந்தோம்னா பல்வேறு இடர்பாடுகள்.
மக்களுக்கு புரியல. பகட்டா வரவனை தான் இன்னைக்கு மக்கள் விரும்புகிறார்கள். காரிலே வருபவர்களை விரும்புகிறார்கள். மக்களோடு மக்களாக மக்களின் குரலாக இருக்கிறவர்களை விரும்ப மறுக்கிறார்கள். இது ஒரு கலாச்சாரம். இந்த கலாச்சாரம் மாற வேண்டும். உங்களுக்காக குரல் கொடுப்பவர்களை நோக்கி உங்களுடைய பார்வை திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கிராமம் கிராமமாக போய்கிட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கான தலைமைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று கூட உங்களால் முடிவெடுக்க முடியவில்லை. எடைக்கு எடை இன்றைக்கு பல ஊர்களில் இந்த சமுதாய தலைமை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பல ஊர்களில் எடைக்கு எடை பணம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் வாழ வைத்திருக்கிறது, ஆனால் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் தான் உணர வேண்டும், நீங்கள் தான் எண்ணி பார்க்க வேண்டும். சரி, இவர்களே வேறு சமுதாயத்தில் பெண் எடுத்து விட்டார்கள், போயிட்டு போட்டோம். அவருடைய குழந்தைகளாவது அவருடைய பிள்ளைகளாவது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு கெட்டி கொடுத்துருக்கலாம்ல. உங்களுக்கு எப்படி வரும் இந்த சமுதாயத்தினுடைய நலனை நீங்க எப்படி விரும்ப, எப்படி வரும் உங்களுக்கு அக்கறை எப்படி வரும் இந்த சமுதாயத்தின் மீது? நான் கேட்கிறேன், இதற்கு அவர்கள் தான் விளக்கம் சொல்ல வேண்டும். நீங்க பெண்ணு கெட்டிருக்கிறதும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் கிடையாது. உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துல பெண்ணு கொடுக்கல. எப்படி உங்களுக்கு சமுதாயத்தினுடைய சமுதாயத்தை அக்கறை வரும் உங்களுக்கு வரும்? சமுதாயத்தினுடைய வலி எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆகவேதான் தேவேந்திர குல வேளாளத்தின் ஒரிஜினலாக இந்த ராஜ்பாண்டியன் உங்கள் உங்கள் நேரத்திலே உங்களிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரிஜினல் நான் பொண்ணு கிட்ட இருக்கிறதும் தேவேந்திர குல வேளாளர் தான். என்னுடைய பிள்ளைகளையும் தேவேந்திர குல வேளாளர் தான் கொடுப்பேன். தைரியம் இருக்கா சொல்றதுக்கு? என்ன கொடுமை! எந்த சமுதாயத்திலும் இல்லாத கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது இந்த சமுதாயத்தில். கண்டவனெல்லாம் தலைவன் என்று வாரான். அவனுடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா புறம்போக்கு பொறுக்கிகளா இருக்கிறான், ரவுடிகளாக இருக்கிறான், ஏமாத்துக்காரனாக இருக்கிறான், சமுதாயத்தை வைத்து சம்பாதிக்கிறவனாக இருக்கிறான். புரிந்து கொள்ள வேண்டும். நான் இதை ஆதங்கத்தோடு உங்களுடைய பதிவு செய்ய விரும்புகிறேன். பல கோடி ரூபாய் ஏமாற்றுகிறவனாக இருக்கிறான் ஒவ்வொருத்தனும். ஊர் ஊருக்கு கிளம்பி வரான். இன்னைக்கு அவனுடைய லட்சணம் என்னவென்று சொன்னால், அவன் சொந்த சமுதாயத்தில் கூட பெண்ணெடுக்க வக்கற்றவனாக இருக்கிறான். அவன் தான் இந்த சமுதாயத்தை நிமித்துவதற்கு வாரான். இவர்களும் உள்ளே விடுகிறார்கள். இன்றைக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பிற சமுதாயத்தில் பெண் எடுத்தவர்களை தலைமையாக ஏற்றீர்கள் என்று சொன்னால் நம்மளுடைய சமுதாயத்துக்கு வீழ்ச்சி. ஏனென்றால் இந்த சமுதாயம் ஒரு கட்டுக்கோப்பான சமுதாயம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்பது இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பல்வேறு உட்பிரிவுகளை கொண்ட சமுதாயம் இது. ஏனென்றால் ஒரு உட்பிரிவு இன்னொரு உட்பிரிவுக்கு பெண்ணு கொடுக்காது, பெண் எடுக்காது. உண்மையா இல்லையா? ஆனால் இவர்கள் ஏ வேற ஏதோ சமுதாயத்தின் பெண்ணை கட்டி கொண்டு வருவார்களாம், இந்த சமுதாயத்திற்கு தலைமை தாங்குவார்களாம், ஊருக்குள் வருவார்களாம். என்ன கொடுமை இது!
ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்குள்ளேயே உட்பிரிவுகளில் திருமணம் நடந்தால் அவர்களை ஆணவ படுகொலை செய்யக்கூடிய, இப்பதான் இல்ல, முன்னாடி வெட்டி படுகொலை செய்யக்கூடிய சமுதாயம் எப்படி வேறு ஒரு சமுதாயத்தில் பெண் எடுத்தவனை தலைமையாக ஏற்றுக்கொண்டது? எப்படி அழிவில்லை அந்த சமுதாயத்திற்கு? ஒரிஜினலாக இருக்க வேண்டாமா? தங்கத்தில் கூட இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கேரட் என்று நாம் சொல்லுகிறோமே, தண்ணீர் குடிக்கின்ற தண்ணீர் கூட பில்டர் பண்ணி குடிக்கிறோமே, நாம் உடுத்துகின்ற சேலைகளை கூட நூறு முறை அதை பார்த்து பார்த்து கட்டுகிறோமே, நமக்கான தலைவர்களை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கலப்பு திருமணம் செய்தவர்களை சமுதாய தலைவர்களால் தேர்ந்தெடுத்ததன் விளைவுதான் இந்த பிரச்சனை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் என்ன இன்னும் பேசிட்டு போ, நான் ஒரிஜினல் ஒரிஜினல் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன், நான் கலப்பு திருமணம் செய்தவன் அல்ல. என்னுடைய குழந்தைகளையும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் தான் நான் கொடுப்பேன். திராணி இருக்கிறதா இப்படி பேசுவதற்கு? பிறகு எப்படி நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு தலைமை ஏற்க முடியும்? உங்களை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை பற்றி நீங்கள் எப்படி உண்மையாக பேசுவீர்கள்? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பற்றுள்ளவர்கள், உண்மையானவர்கள், இந்த சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன். இதுவரைக்கும் நான் இந்த விஷயத்தை நான் பேசல. ஏனென்றால் ஆதங்கமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட சமுதாயம்? அரசை தோற்றுவித்த சமுதாயம் இல்லையா? மருதநிலத்து மக்கள் இல்லையா? இந்த ஆட்சி அதிகாரத்தை உருவாக்கியவர்கள் இல்லையா? குடும்ப அமைப்பு முறையை முதன் முதலாக தோற்றுவித்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. எதற்காக? ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற அந்த நிலையை ஏற்படுத்தியவர்கள். பிற்பாடு அதனுடைய வளர்ச்சி போக்கிலே இரண்டு மூன்று வந்திருக்கிறது. பள்ளி இலக்கியங்களே இரண்டு மனைவியர்களை கட்டியிருக்கிறார்கள். அப்பவும் என்ன சொல்கிறார் பள்ளி இலக்கியத்தில்? மள்ளர் குலத்தில் வரினும் இரு பள்ளியர்கோர் பள்ள கணவன் இருந்தாலும் பாவனை தான் வேறாகாதோ என்று சொல்லுகிறார்கள். எப்படிப்பட்ட சமுதாயம் இந்த சமுதாயம்? எந்த சமுதாயத்திற்கும் இல்லாத வரலாறு நம்முடைய சமுதாயத்திற்கு இருக்கின்றதே. பள்ளி இலக்கியம் நம்மை ஏசுவதற்காக எழுதப்பட்ட பள்ளி இலக்கியங்கள், நம்மை அடிமைப்படுத்துவதற்காக எழுதப்பட்ட பள்ளி இலக்கியங்கள். ஆனால் அது உண்மையை சொல்லுகிறது. சங்க இலக்கியங்களில் பல இடங்களில் மள்ளர் மள்ளர் என்றுதான் வருகிறது. அந்த மள்ளர்கள் தமிழகத்தில் யார் என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறது இந்த பள்ளி இலக்கியம் தான். அந்த பள்ளி இலக்கியத்திலே மள்ளர் தான் பள்ளர் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இன்றைக்கு கலப்பு திருமண தலைவர்களை ஏற்றுக்கொண்டுள்ளது என்று சொன்னால் உங்களிடத்திலே கோளாறு இருக்கிறது என்று பொருள்.
ஒரிஜினலை கொண்டு வர தலைமைகளாக ஏற்க வேண்டும். ஒரிஜினல் மட்டும்தான் உங்களுக்காக வீரியமாக நிற்பார்கள். கலப்பு திருமணம் செய்தவர்கள் சறுக்கி விடுவார்கள், சமரசனமாகி விடுவார்கள். இப்பொழுது என்னென்னவெல்லாம் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆக இப்படிப்பட்ட தலைமைகள் உங்களுக்கு தேவையா? நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். உங்கள் தலைமைகளை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஊர் ஊருக்கு ஒரு தீர்மானத்தை போடுங்கள். கலப்பு திருமணம் செய்தவர்கள் எங்கள் ஊருக்கு வராதீர்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி. சமுதாயத்திற்கு ஒரு கேடு என்று சொன்னால் அதை இப்பொழுதே சரிப்படுத்துறதுக்கு பாருங்கள். பொது அரசியலை பண்ணிட்டு போட்டோம், தமிழ் தமிழர் என்று பண்ணிட்டு போட்டோம். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒரு ஒரிஜினல் தேவேந்திர குல வேளாளர் தான் தலைமையேற்க வேண்டும். இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். அதனால் வரக்கூடிய சிக்கல் தான் இந்த பட்டியல் வெளியேற்ற பிரச்சனை. இதை பலவேறு பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமாக பேசி குழப்பி இன்றைக்கு நாம் விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியாதா? ஆகவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிக்கல்களுக்கு காரணம் இந்த கலப்பு திருமணங்கள், கலப்பு திருமண தலைவர்கள். அவர்களை புறக்கணித்து ஒரிஜினலை நீங்கள் தலைவராக ஏற்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரிஜினலா வாங்க. அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த தமிழகத்திற்கு தீர்வு. நாம் இந்த மீண்டும் தமிழர் ஆட்சியை உருவாக்க முடியும். இல்லை என்றால் முடியாது. அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? சமரசமாகி விடுவார்கள். திராவிட கட்சியோடு கூட்டு வைப்பார்கள், தேசிய கட்சிகளோடு கூட்டு வைப்பார்கள். தமிழர்களை பற்றி அக்கறை வராது. ஏன் வராது? அவர்கள் இந்த சமுதாயத்தில் பெண்ணெடுக்கவில்லை. நமக்கே தெரியுங்க, ஒரு திருமணம் முடிச்சாச்சுன்னா மனைவி சொல்றதானே கேட்பாங்க. மனைவி என்ன சொல்லுவாங்க வீட்டில்? எப்பா இப்படி இப்படி இருக்கணும். அப்ப மனைவி வேற சமுதாயம் இருந்தா என்ன சொல்லுவாங்க? அந்த சமுதாயத்துக்கு நலனுக்கு தானே இவரை போராட தூண்டுவாங்க. நான் சூசமாக சொல்லுகிறேன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, மனைவி வழிதான் நடப்பார்கள். ஏனென்றால் இது தாய்வழி சமுதாயம். தமிழ் சமுதாயம் என்பது ஒரு தாய்வழி சமுதாயம். ஆகவே மனைவி சொல்லைத்தான் மந்திரம் என்று கேட்டு செயல்படுவார்கள். அப்படி மனைவி எந்த சாதியை சேர்ந்தவர் என்றால் அந்த சாதி நலனுக்குத்தான் முன்னுரிமை கொடுப்பார்கள். தேவேந்திர குலருக்கு எப்படி கொடுப்பாங்க? இதை நம்ம சிந்திக்க வேண்டாமா? நமக்கு தெரியாதா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவரை அவர் பின்னால் நாம் படையெடுத்து போகிறோம் என்று சொன்னால் நாமே அங்கங்கே பலிகடாக்குவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எச்சரிக்கையோடு சொல்லிக் கூறுகிறேன். அவங்க பின்னாடி போனீங்கன்னா பலிகடாக்கிடுவாங்க அவங்கள. அவங்க இன்னைக்கு எத்தனை கோடி ரூபாய் அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? சம்பாதிக்கட்டும், தவறு கிடையாது. ஆனால் ஒரு தன்னுடைய குழந்தைகளை தேவேந்திர குல வேளாளர்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் அந்த சொத்தாவது ஒரு தேவேந்திர குல வேளாளர் அணிவிப்பானா, அணிவிக்க மாட்டானா? இது நான் சொல்லலை, பல்வேறு நபர்களிடம் சொன்னது. சொத்தும் போச்சு, இவன் செத்ததும் தான் மிச்சம். இப்படி ஒவ்வொரு கட்சிகளிடமே கூட்டு வைக்கும் போது எவ்வளவு பணம் வாங்குவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அப்படி வாங்கிய பணமெல்லாம் ஐயோன்னு போகுது, ஐயோன்னு போகுதுற மாதிரி வேற சமுதாயத்துக்கு போகுது ஐயா என்பதைத்தான் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன். வேறென்றும் அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட முறையிலே காழ்ப்புணர்வு கிடையாது. எல்லோரும் அண்ணன் தான், தமிழர்கள் தான், எந்த விதத்தில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சமுதாயம் என்று வந்துவிட வந்துவிட்ட பிறகு நான் ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இந்த சமுதாயத்திற்கு தலைமை ஏற்க வேண்டுமே தவிர மற்றவன் தலைமை ஏற்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இதை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டாலும் எனக்கு கவலை இல்லை. யார் என்னை நோக்கி கேள்வி எழுப்பினாலும் நான் அதற்கு பதில் சொல்வேன். ஆகவே இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன் எதற்கு என்கின்ற பொதுக்கூட்டம் ஒரு மாபெரும் வெற்றி பொதுக்கூட்டம் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த பொதுக்கூட்டம் சங்கரன் கோவில் மட்டுமில்லாது பல்வேறு ஊர்களிலிருந்தும் நாம் என்ன பேசுகிறோம் என்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பட்டியல் வெளியேற்ற ஏன் எதற்கு என்கின்ற இந்த பொதுக்கூட்டம் மாபெரும் வெற்றியடைந்திருக்கிறது. இந்த விளக்கத்தை கேட்ட தமிழக அரசு, மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பட்டியலிலிருந்து நீக்கி இவர்களை தனித்த தமிழ்நாட்டின் பூர்வ குடிமக்களாக அடையாளப்படுத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தனித்த இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பெயர் மாற்றம் செய்து பூர்வ குடிகளின் பாதுகாப்பு சட்டமாக அறிவிக்க வேண்டும். இதுக்கெல்லாம் முன்னுதாரணம் இல்லைன்னா நீங்க சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு பல்வேறு சட்டங்களை நீங்கள் பெயர் மாற்றி இருக்கிறீர்கள். ஐபிசியை பெயர் மாற்றிட்டீங்க, மூன்று சட்டங்களை பெயர் மாற்றிட்டீங்க. இங்க நீங்க வந்து நாங்க பெயர் மாற்ற முடியாது, அது அப்படி இப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது. மாற்றிருக்கிறீர்கள், முன்னுதாரணம் இருக்கிறது.
ஆகவேதான் அந்த முன்னுதாரணத்தை மையமாக வைத்து பூர்வ குடிகளின் பாதுகாப்பு சட்டமாக இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீங்கள் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நாங்கள் உங்கள் முன்னே வைக்கின்றோம். இது சமுதாயத்தின் நலனிலிருந்து உருவாகக்கூடிய கோரிக்கை. இந்த கோரிக்கையை தாண்டி ஒரு கோரிக்கை உலகத்திலே இருக்க முடியாது, யாரும் வைக்க முடியாது, சமுதாயத்தில் நலன் சார்ந்து வைக்க முடியாது. ஒரு சிலர் சொல்றாங்க, என்னிடத்துல சொன்னாங்க, ஒரு கோரிக்கை என்பது பெறக்கூடியதாக இருக்க வேண்டும், இழப்பை சந்திக்க கூடாது. இழப்பை சந்திக்கிறதுக்கு எதுக்கு ஐயா கோரிக்கை? எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது பூர்வக்குடி மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டம். அந்த சட்டத்தை விட்டு போக வேண்டும். அந்த சட்டம் சட்டத்தை யாரும் மதிப்பதில்லை, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் நடைமுறைப்படுத்து. சாதாரண சட்டமும் ஐபிசி எல்லாம் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தாம தான் இருக்கு. சட்டத்தை விட்டே போயிடலாமா? அதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக பல்வேறு வன்முறைகள் இன்றைக்கு கட்டவிழ்த்தப்பட்டிருக்கிறது, பல்வேறு படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை இந்த தமிழக அரசு தடுக்க தவறி கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இன்னும் சட்டத்தை வலிமையாக்க வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை ஒருவன் தொட்டான் என்று சொன்னால் அவன் தூக்கிலே தொங்க வேண்டும். சட்டத்தில் அப்படி வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். எதற்காக எங்களை நீங்கள் துன்புறுத்த வேண்டும்? உங்களை நாங்கள் எந்த விதத்தில் நாங்கள் துன்பப்படுத்துகிறோம்? சமத்துவத்தை பேணக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். சமத்துவத்தை பேணக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். சமத்துவம் ரத்தத்திலேயே ஊறியது. தேவேந்திர குல வேளாளர்களுடைய ரத்தத்திலே ஊறியது சமத்துவம். இந்த சமத்துவத்தை மையமாக வைத்துதான் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பல்வேறு சாதிய முரண்களிலே அடக்கி ஒடுக்கி இப்படியெல்லாம் துன்பப்படுத்தி படுகொலை செய்து அவர்களை அடக்கிவிடலாம் என்று கனவில் கூட நீ நினைக்க முடியாது. ஒரு தீபக் பாண்டியனை படுகொலை செய்த என்று சொன்னால் லட்சக்கணக்கான மக்கள் அணி பேரணி நடத்துறான். இன்றைக்கு அரசு பயமாக இருக்க பயப்படு பயப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் ஏன் ஒருத்தனை வெட்டினா அந்த சமுதாயம் பயப்படுவோம். ஆனா இவன் ஒன்றை இழந்தால் நூறாக எந்திரிச்சு வரானே தேவேந்திர குல வேளாளர்கள் என்று. அதுதான் இந்த சமுதாயத்தினுடைய பலம். வீழ்ச்சி என்பது இன்று நேற்றல்ல. நாம் அரசையே இழந்திருக்கிறோம், நம்முடைய அரசையே இழந்திருக்கிறோம். சொல்லுகிறார்கள் சிலர், இப்பொழுது பேசியவர் கூட சொன்னார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் நாம் பிசி அந்தஸ்தில் இருந்தோம். என்னையா பிசி அந்தஸ்து?
இப்பொழுது எங்களுக்கு அந்த அந்தஸ்தை கொடு. என்ன அந்தஸ்து? ஏன் ஆட்சியே இழந்துட்ட, பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த என்னுடைய பாண்டியர் அரசை மீட்டு கொடு என்பது சொல்வது சரியா? இவன் போட்ட பட்டியல்ல வந்து இந்த பட்டியல் அந்த பட்டியல் சொல்றது சரியா? என்ன கொடுமை இது? எப்படி இங்க இப்படி எல்லாம் உங்கள்கிட்ட பேச்சு வருது? ஏனென்றால் தேவேந்திரகுல வேளாளர்களிடையே ஊடுருவி இருக்கிற சில விஷமிகளுடைய பிரச்சாரம் இது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரத்தை பெறுவதற்காக நாம் இந்த சட்டத்தையும் சில வழிமுறைகளையும் பயன்படுத்த வேண்டுமே தவிர அதை அந்தஸ்து என்று சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வருகிறது? பேக்வேர்டு கிளாஸ் என்ன என்ன சொல்லுங்க? பிற்படுத்தப்பட்ட மக்கள், மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் எம்பிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள். இது கேவலம் இல்லையா? பிற்படுத்தப்பட்ட அப்படின்னால கேவலம் தானே. இப்ப எதனால பிற்படுத்தப்பட்ட என்று அடுக்கடுக்காக கேள்விகள் வரும்போது அவன் சிந்திப்பான். அது அவன் சிந்திக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு இருக்கு சூழல் அரசியல். ஆக இப்படியெல்லாம் அது அந்தஸ்து என்று சொல்லுகிறார்கள். அது இல்லை அந்தஸ்து. பாண்டியர், உண்மையான பாண்டியர் வரலாறை மீட்டமைப்பதுதான் நம்முடைய அந்தஸ்து. பாண்டியருடைய ஆட்சியை மீண்டும் நிறுவதுதான் நம்முடைய அந்தஸ்து. தவிர இந்த பாழா போன பட்டியல், அந்த பட்டியல், இந்த பட்டியல் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். பட்டியல் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு ஒரே பட்டியலாக கூட மாற்றிடுவாங்க. சட்டத்தை மாற்றுகிறார்கள். திடீரென்று சட்டம் மாறுகிறது, திடீரென்று சட்டம் போடுகிறார்கள். எப்படி வேண்டுமானாலும் மாறும். நாங்கள் அதுதான் முன்பிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் அடங்கிய ஒரே பட்டியல், அதுதான் சட்டநாதன் ஆணையம் சொல்லுது. சட்டநாதன் ஆணையம் தமிழர்கள் வேறாக பிற மொழியாளர்கள் வேறாக இரண்டு பட்டியல்களாக பிரித்திருக்கிறார். அதன்படி தமிழர்கள் அடங்கிய ஒரே பட்டியல் என்று வருகின்ற போது பிற மொழியாளர்கள் அடங்கிய ஒரு பட்டியல். அப்ப பெரும்பான்மை தமிழர்கள் ஒரே அணியிலே நாம் இருப்போம். தமிழர்களுடைய இடஒதுக்கீடு இட பங்கீடாக நாம் பிரித்துக் கொள்வோம். அனைத்து சாதிகளும் இட பங்கீடாக நாம் பிரித்துக் கொள்வோம். பிற மொழியாளர்களுக்கு இட ஒதுக்கீட்டை நாம் வழங்குவோம். ஒரு வய ஒரு பிற மொழியாளர்கள் இந்த தமிழகத்திலே சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியுமா? இப்படி ஒரு பட்டியல் அமைந்தால்? அப்ப இந்த தமிழர்கள் அடங்கிய ஒரே பட்டியல் கூட இன்றைக்கு கொண்டு வர முடியவில்லை. தமிழர்கள் என்று பேச முடியவில்லை. ஏனென்றால் இங்கே சாதி ரீதியாக முரண்பாடுகள் கூர்மையடைந்து கொண்டே இருக்கிறது. எப்படி இருந்தாலும் ஒரு சமுதாயம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமே அதிகாரத்தை கைப்பற்றி விட முடியாது. ஆக தமிழர்களாக ஒன்றிணைவுதான் இதனுடைய ஒரே வழி, வேற வழியே கிடையாது. அப்ப பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அண்ணன் தம்பிகளுக்கு சண்டை இல்லையா?
அப்ப சண்டைகளை நீக்குவதற்கு போக்குவதற்கு என்ன வழி என்று நாம் ஆராய வேண்டும். ஏன் அப்படிப்பட்ட இந்தியாவும் பாகிஸ்தானும், ஏன் பல உலக நாடுகள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் உலக போரெல்லாம் நடக்குது, அவங்கெல்லாம் ஒப்பந்தங்கள் போட்டுக்கொள்ளலையா? இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சு, அப்புறம் ஒப்பந்தம் போடுறான், நீ குறிப்பிட்ட காலத்துக்கு சண்டை போட வேணாம், எனக்கு வேற வேலை இருக்கு, உன் வேலையை நீ பாரு, நம்ம சண்டையை நிறுத்திக்கிடுவோம் அப்படின்னு ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். ஏன் அப்படி நாம் இந்த தமிழ் சமுதாயத்துக்குள்ளே ஒரு ஒப்பந்தத்தை போட முடியாது? ஏன் ஏன் நமக்குள்ள சண்டை? வா அதிகாரத்தை கைப்பற்றுவோம், அதிகாரத்தை இன்னொருத்த வச்சுக்கிட்டு தானே நமக்குள்ள சண்டை மூட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப அதிகாரம் வந்து விட்டால் ஆளாளுக்கு நம்ம சுபமாக வாழ முடியும், நாம் ஒற்றுமையாக வாழ முடியும். அந்த அடிப்படையில் தான் தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக தேவேந்திரர் சேனா இயக்கம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. சாதிய சமத்துவமே தமிழர் விடுதலை என்கின்ற அந்த முழக்கத்தை நாம் அடிப்படையாக வைத்திருக்கிறோம். சாதிய சமத்துவம் உருவானால் மட்டும்தான் இந்த தமிழர்கள் ஒற்றுமை வரும். அப்படி தமிழர்கள் அப்படி தமிழர்கள் ஒற்றுமை வந்தால் மட்டும்தான் நாம் அதிகாரத்திற்கு வர முடியும். நாம் அதிகாரத்திற்கு வந்தால் மட்டும்தான் இந்த சாதிய முரண்களை களைய முடியும், சாதி சண்டைகளை களைய முடியும். இல்லை என்று சொன்னால் நம்மை ஆளுகிறவர்கள் நம்மை பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்தி நம்மை மாற்றி மாற்றி வெட்டி கொண்டே செத்துக்கொண்டே இருக்க வேண்டியதான் என்பதை கூறி, தமிழர்கள் அதிகாரத்திற்கு வருவதே இதனுடைய ஒரு முழு முதல் நோக்கமாக கொண்டு இந்த தேவேந்திரர் சேனா இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேவேந்திரர் சேனா இயக்கம்.